அனைவருக்கும் வணக்கம். நோயை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நான் ஆங்கிலத்தில் சொல்றதுக்கு முயற்சி பண்ணுறேன். I can try to explain this matter in English version. ஆங்கிலத்தில் சொல்லுவதற்கு கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. ஆங்கிலம் ஒரு கடினமான மொழி. அதில் மிகப்பெரிய ஆணித்தரமான இலக்கணம் இல்லை. There is no strong grammar. That is no there is no easy way. ஆனால் தமிழ் மொழியில் அப்படி எல்லாமே எளிமையாக இருக்குது. அது நுனிநாக்கில் பேசக்கூடியது. எந்த சக்தியும் விரயம் பண்ண தேவையில்லை. அப்படி மகிழ்வாக பேசிகிட்டே போகலாம். ஆகையினால இப்போ நான் மூணாம் பாடத்தினோட தொடர்ச்சி நான் படித்து காட்டுறேன். மூணாம் பாடத்தினோட தொடர்ச்சி நான் என்னென்னு காட்டிடுறேன். சரியா? மூணாம் பாடத்துலேருந்து நம்ம கிளம்பலாம். இப்போ நம்ம வந்து மூணாம் பாடத்தை நம்ம தொடங்க போகிறோம். ஏற்கனவே மூணாம் பாடத்தை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அநேகமாக இது வந்து ஏழாவது ப பகுதியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். உடலை சுத்திகரித்தல் என்றால் என்ன? நமது உடலில் பல விஷப்பொருட்கள் தங்கியுள்ளன. முதலில் நாம் அதை வெளியேற்ற வேண்டும். முதலில் காலை பல் துலக்கியது முதல் எந்த உணவும் டீ காபி அருந்தக்கூடாது. முடிந்த அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். முடிந்த அளவு தண்ணீர் குடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். இந்த விஷத்தன்மை இந்த சிறுநீர் மூலம் மலக்குடல் மூலம் வெளியேறிவிடும். சிறுநீர் மூலம் மலக்குடல் மூலம் வெளியேறிவிடுகிறது. வெளியேறும். எவ்வளவு மணி நேரம் நீங்கள் நீர் அருந்து கொண்டே இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் மணி அந்த வந்துட்டே இருக்கலாம். சரிங்களா? நான் ஏற்கனவே இதை பற்றி பேசிட்டேன். இந்த சகஜமுனி பற்றி பேசியாச்சு. இந்த டாக்டர் ராதாகிருஷ்ணனை பற்றி இந்த மூணாம் பாடத்தில் நம்ம சொல்லிடணும். இந்த மூணாம் பாடத்தில் தொடர்ச்சியில் வருது. அநேகமாக மனிதன் அவன் வாழும் அண்டவெளியின் சிறிய பிரதிபிம்பம். மனிதன் அவன் வாழும் அண்டவெளியின் சிறிய பிரதிபிம்பம். என்ன சொல்றாருன்னா, மேன் மேன் is a, அதாவது the great philosopher Doctor Radhakrishnan, he writes he writes his uh, translation of the uh, Brahma Sutra, uh, Brahma Sutra to English. The preface, the preface says, the preface, Doctor Radhakrishnan's uh, preface says, uh, man is a preface says, man is a miniature of the universe in which he lives. Man, man as he, man as he is, man as he is, man as he is. Uh, transition being and unfinished experiment. When he is awakened, when he is awakened, when he is awakened, he is at peace, he is at peace with himself. He is at peace with himself. He is at peace with himself. He thinks and acts in a new way. He thinks and acts in a new way. For this awakening, for this awakening, man has to take another step in his evolution. This is main concept.
The labor, uh, the complete yoga book says, the complete yoga book from Australia, nineteen eighty-three, page number five two six. Laboratory tests have been carried out on meditation, uh, meditating yogis in India, Zen monk in Japan, and a transcend and a transcendent, transcendent meditators in America. Consciousness is being studied from new angle and in new way, and yoga is subjected to scientific examination. Yoga is subjected to uh, yoga uh, and, uh, and in new way, and yoga is subjected to scientific examination. Uh, it should lead to old method being streamlined and freshened and freshened up and freshened up and to new and to new method be introduced. Doctor Radhakrishnan in his introduction to his translation of the Brahma Sutra write as below. Doctor Radhakrishnan in his medita- in his introduction uh, to his uh, translation of the uh, Brahma Sutra write as below. நான் அதை தமிழில் சொல்கிறேன். மனிதன் அவன் வாழ் அது வடமொழியில் உள்ள பிரம்மசூத்திரத்தை டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் பொழுது எழுதி புத்தகத்தின் முன்னுரிமையில் கீழ்கண்டவாறு எழுதுகிறார். புரியுதா? அதுபோக இந்தியாவில் உள்ள இந்தியாவில் தியானம் செய்யும் யோகிகள் மீதும் ஜப்பான் ஜப்பான் ஜென் துறவிகள் மீதும் அமெரிக்காவின் ஆழ்நிலை தியான வல்லுநர்கள் மீதும் சோதனை கூடத்தில் பரிசோதனைகள் செய்யப்பட்டு இருக்கின்றன செய்யப்பட்டு செய்யப்பட்டுள்ளன. மனிதன் மனோசக்தியை மனிதன் மனோசக்தியை பல கோணங்களிலிருந்தும் மனிதனுடைய மனோசக்தி பல கோணங்களிலிருந்தும் புதிய வழிகளிலும் ஆராயப்பட்டு வருகிறது. யோக முறை விஞ்ஞான சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. I am I am ready to undergoing to any test. I am Iniyan Iniyan says I am ready I am ready to undergoing to any test with a with any kind of uh, medical test, M R I scan, cardiology, nephrology, neurology, neurology, Ayurveda, psychiatrist, et cetera, et cetera. They will uh, mm, mm, uh, they will uh, uh, they will be uh, test my myself. They will be test my they will be test my myself test myself. அவர்கள் என்னை பரிசோதிக்கலாம். They may be test my they test the they may be test to my body. அவ்வளவுதான். எந்த வகையான பரிசோதனைக்கும் நாம் இது உட்படுத்தலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பரிணாம அறிவியல் ஏற்கனவே நான் எனக்கு முப்பது ஆண்டு அனுபவம் இருக்கிறனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உணவை குறைத்து காட்டுவது அதுதான் விஷயமே. உணவை குறைத்து காட்டுங்கிறது ஏற்கனவே நமக்கு இருக்குது. நாம் ஏற்கனவே முப்பது வருஷம் பயிற்சி இருக்கனால நீங்கள் செய்யலாம். இன்னும் பயப்பட தேவையில்லை. பெரிய நோயெல்லாம் அதில் வரவே வராது வராது. ஜீரநீர் சுரந்தாலே மரணம் நிச்சயம். நீங்கள் ஜீரண உணவு உண்பது என்பது வேறு, ஜீரநீர் சுரந்தாலே மரணம் நிச்சயம். ஏன்னா ஜீரநீருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு வகையான காந்தத்தன்மை உடையது. ஃப்ரீ ரெடிக்கல் என்று சொல்லக்கூடிய பேராமேக்னட்டிசம் சொல்லக்கூடிய அந்த துகளால் ஆனது. அந்த அந்த லிக்விட் வந்து பேராமேக்னட்டிசம், லிக்விட் மேக்னட்டிசம் அது. இதை பார்த்தீங்கன்னா நல்ல எலக்ட்ரானை திருடிக்கும். நம்ம உடம்புல வந்து நல்ல பியூர் எலக்ட்ரான் இருக்கும், அது பேரட் எலக்ட்ரான் இருக்கும், அது வந்து பேரட் எலக்ட்ரான் இருக்கும். இந்த ஜீரண நீர் சொல்லக்கூடிய அந்த வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜீரண நீர் கண்டைன்ஸ் இந்த ஜீரண நீர் அது digestive digestive juice contains paramagnetism, liquid paramagnetism. Liquid paramagnetism contains unpaired electron. That un- unpaired electron it steals uh, electron from uh, electron from the near molecule, uh, steal uh, steals uh, other molecule, uh, steals electron from other molecule. This is very dangerous. Free radicals are very dangerous. The paramagnetic li- liquid digestive juice uh, uh, like as a paramagnetism water, paramagnetism water, paramagnetic water is a very dangerous. சரி, மனிதன் ஆக நம்ம ஜீரண நிறுத்தி பழகணும். Everybody should known should be known to control the digestive juice next to appendix. There is no there is no use of appendix. Digestive digestive juice, there is no use in the uh, body. Mm. Who crossed the fifty years old, uh, they can mm, cleaning this body. Understand? Mm. மனிதன் விழிப்புணர்வுக்கு மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியின் முன்னேற்றத்தில் இன்னொரு படி எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறான். அதாவது டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, பரிணாமத்தை புரிந்து கொண்டால் அவன் முன்னேற முடிக்கிறாரு. அப்போ மொத்த தத்து மொத்த தத்துவத்தை நமக்கு சொல்லியாச்சு. வாசகரே, நான் எழுதி கொண்டிருக்கும் இந்த புத்தகத்தின் ஒரு கருத்தை மேற்படி சில வரிகளில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருக்கிறார் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, மனிதன் விழித்துக் கொண்டால் அவன் புதிய வழியில் சிந்திப்பான்கிறார். அப்போ இந்த பசித்தாகத்தை கட்டுப்படுத்திட்டா புதிய வழியில் சிந்திக்கலாம் இல்லையா? யார் பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகிறார்களோ அவங்க தான் விண்வெளியில் குடியிருக்க முடியும். ஆக தமிழ் தான் உலகத்துக்கு வழிகாட்டுகிறது என்று புரிந்து கொள்ளணும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் சொன்னவனே தமிழன் தானே. இந்த கண்டுபிடிப்பு எவ்வளவு பெரிய விஷயம். அதனால தான் வந்து உணவு பழக்கத்தை நான் குறைச்சிருக்கேன். என்னால் ஆயிரம் ஆயிரம் நாட்களுக்கு உணவு இல்லாமல் இருக்க முடியும். வெள்ளைக்காரன் சொல்லக்கூடிய மாவு, கொழுப்பு, புரதம் இதெல்லாம் எல்லாம் ஆயிரம் ஆண்டுகள் இருக்கும். நூறு குறைஞ்சபட்சம் ஆயிரம் நாட்கள் இருக்க முடியும். நீங்கள் அதிகபட்சமாக நூறு நாள் இருந்து காட்டினாவே போதுமானது. ஏன்னா body does not go to loss of weight in particular state. After after the body got the after the body got the pure purified, the body got the purified, the body does not go loss of it. A pure body does not like to, a pure body does not like to decrease the weight in uh, uh, in a pure body condition. This is a very very interesting subject. Uh, and you, uh, if you like ordinary food or vegetarian food, you may take this food, and after you uh, after you take after you take and uh, next to go to uh, cleaning practice. This is easy way. Understand? Hmm. Uh, I, I I talking the English is a uh, survival English.
This is not, this is not a grammatical English. I am talking only cerebral English. That is enough to the uh, this is enough to the message. I am not a uh, this English speaking is a my English speaking is a my not, not a my job. It English speaking is not a my native. But even though I can try to explain uh, this matter in English version. Uh, extract from The Step Further Out by Jerry Pournelle, uh, U S space scientist, U S space scientist, nineteen eighty, page number seventy. Uh, man does not uh, live on Earth. Man lives in solar system of nine planets and uh, thirty-four moons and over half million asteroid. This is a uh, exploring the this is exploring to and expand uh, in space. Uh, in future, in future, uh, the total human society will expand, will be expanding, will be expanding in the uh, uh, space. Page number twenty, I described in my letters uh, that before uh, I die, I can say uh, my generation gave uh, mankind the planet and the stars and I was a part of it. என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜெரி பூர்ணங்கிற ஒரு சயின்டிஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்த அறிவியல் புனை கதைகள் நிறைய பேர் எழுதியிருக்காங்களே, அந்த மாதிரி அமெரிக்காவில் அறிவியல் புனை கதைகள் எழுதி பெயர் பெற்றவர் தான் ஜெரி பூர்ணலே. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாழ்ந்தவர். அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அவர் எ ஸ்டெப் ஃபேதர் அவுட்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. எ ஸ்டெப் ஃபேதர் அவுட் நூல் எழுதியிருக்காரு. அதில் சொல்கிறாரு, நாம் அண்டவெளியில் மட்டும் நம்ம சூரிய குடும்பத்தில் வாழ்கிறோம் இல்லையா, ஒன்பது கோள்களும் ஏறத்தாழ முப்பத்தி ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட துணைக்கோள்கள் நமக்கு இருக்குது, முப்பத்தி நாலு சந்திரன்கள் இருக்குது. அதுபோக குறும்பாறைகள் நிறைய இருக்குது. மனிதன் இந்த பூமியில் மட்டும் வாழவில்லை, ஒன்பது கிரகங்களும் முப்பத்தி நாலு உபகிரகங்களும் மேலும் அரை மைலுக்கு மேற்பட்ட மிதக்கும் பாறைகள் கொண்ட அஸ்டிராய்டு வளையம் என்று சொல்லப்படும் விண்வெளி பாறை கூட்டங்களுடன் உள்ள கூட்டங்களுடன் உள்ள விண்வெளி வட்டமும் கூடிய சூரிய மண்டலத்தில் வாழ்கிறான். அவன் சூரிய மண்டலத்தை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், புரியுதா? நம்மளை சுற்றி பல கோள்கள் இருக்குது, பல அஸ்டிராய்டு பெல்ட் பாறைகள் இருக்குது, எங்கே வேணாலும் தப்பிச்சிக்கலாம். ஆனால் இதை வாங்கி பொறுமையாக படிக்கணும், உடனே புரிஞ்சிட முடியாது. ஒரு நாள் இந்த புத்தகம் புரியாது, புரியுதுங்களா? இதை பல நூல்களுடைய தொகுப்பு தான் இது, நூற்றுக்கணக்கான நூல்களுடைய தொகுப்பு தான் இது. கதை மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஏன்னா எடுத்தோன்னே சொல்லி நினைக்காதீங்க, இது பல தத்துவத்தில் உள்வாங்கியது தான். ஏன்னா உடனே புரியாது, அவசரப்பட்டு என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் இது புரியுதுன்னு சொல்லக்கூடாது. உடனே வந்து எடுத்தோடனே கடிக்கிற மாதிரி இருக்காது. முதல்ல தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். நாம் வந்து தமிழை மறந்தாச்சு, தமிழை மறந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாச்சு, சரியா? எப்போ வெள்ளைக்காரன் உள்ளே நுழைஞ்சானோ அந்த நாடு நாசமாக போகுது. எந்தெந்த நாட்டில் வெள்ளைக்காரன் நுழையிறானோ அந்த நாடு நாசமாக போகிறதுக்கான எது எதிர்ப்பு. தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுக்கே தமிழ் தெரியாது. என்னுடைய தலைமுறை மனித சமுதாயத்திற்கு கோள்களையும் விண்மீன்களையும் கொடுத்து உள்ளது. அது என்னுடைய தொண்டும் ஒரு பகுதியாக இருந்தது என்று நான் இந்த புத்த இறப்பதற்கு முன்னால் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த சயின்டிஸ்ட் சொல்கிறாரு, நான் சாகருக்கு முன்னாடி சொல்கிறேன், நம்ம பூமியில் ம பூ சூரியனோட ப- சூரிய குடும்பத்தில் வாழ்கிறோம். நமக்கு சுற்றி ஏராளமான கோள்கள் இருக்குது, அங்கே போய் தங்கலாம் வாழலாம் அப்படிலாம் சொல்கிறாரு இதெல்லாம். சரியா? அந்த புத்தகத்தை இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, அந்த புத்தகம் வாங்கி படிக்கலாம். இது வந்து கூகுள் குரோம்ல கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டெப்பு ஃபேதர் அவுட் நான் புரிஞ்சுச்சுங்களா? அடுத்தது, நாம் உண்ணும் உப்புகளும் நம் கண்ணின் பார்வை சக்திக்கும் மிக நெகு மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. நாம் உண்ணும் உணவுக்கும், நாம் உணவெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த உப்பெல்லாம் இருக்குது, புரியுதா? நாம் உண்ணும் உப்புக்கும் நம் கண்ணின் பார்வைக்கு சக்திக்கும் மிகவும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ நான் எலுமிச்சை மரம் சாப்பிட்றேன், சாறு சாப்பிட்றேன். இன்றைக்கி ஒரு மூணு நாள் எலுமிச்சை பழம் பா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். எலுமிச்சை சாறு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அதில் இருக்கிற உப்புகள் வந்து கண்ணை பாதிக்குது. அப்போ என்ன நினைக்கிறீங்க? எல்லா நேச்சுரல் ஃபுட்டும் வந்து எல்லா natural foods damage to the body. All natural food all natural food contains toxins. Toxins means sodium, uh, sodium, magnesium, iron, sodium, magnesium, iron, et cetera, et cetera. Lot of uh, minerals. Uh, every uh, natural food has lot of uh, minerals. That is means poison. Uh, improve your eyesight. I has been proved. It uh, page number seventy-two. Improve your eyesight by C S Price M B E. C S Price M B E. Improve your, improve your uh, uh, eyesight. Page number one seventy-two. It has been proved that half an hour after the ingestion of uh, contain uh, certain chemical salt, it was found to have reached the lens, to have reached the lens. But it, uh, but it, uh, but it took mm, thirty-three days uh, before the ha- had discharged it again. அதாவது என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கண் உங்கள் கண் பார்வையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். அஹ் ஒரு ரசாயன உப்பை அஹ் மனித உடலில் செலுத்திய பின்பு, ஒரு ரசாயன உப்பை மனித உடலில் செலுத்திய பின்பு அரை மணி நேரத்தில் அந்த உப்பு விழிலென்ஸை அடைகிறது, சென்று அடைந்து விடுகிறது, நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த உப்பை மேற்படி விழிலென்ஸிலிருந்து வெளியே எடுப்பதற்கு முப்பத்து மூன்று நாட்கள் ஆகின்றன. நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மருந்து செலுத்திட்டோம்னா அது முப்பது நிமிடத்திற்குள் முப்பது நிமிடத்தில் அந்த உப்பு வந்து உடம்படைக்கு சுற்றி போய் நேராக கண்ணுக்கு வந்து நிற்குது. கண்ணில் வந்து அந்த விஷம் வந்து படிச்சிருது. அப்போ நீங்கள் செய் நீங்கள் சாப்பிட்டுருக்கின்ற எல்லா பொருளுமே விஷமாகி அரை மணி நேரத்தில் கண்ணுக்கு வந்துடும். சரி, அந்த உப்பை எப்படி எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட அந்த உப்பை ஒரு ரசாயன உப்பை மனித உடலில் செலுத்திய பின்பு அரை மணி நேரத்தில் அந்த உப்பு விழிலென்ஸை சென்றடைந்து விடுகின்றன, நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த உப்பை அந்த உப்பை மேற்படி விழிலென்ஸிலிருந்து வெளியே எடுப்பதற்கு முப்பத்தி மூன்று நாட்கள் ஆகின. நீருணவு முறை நமது கண்களை காப்பாற்றி வைத்துக் கொள்ள மிகவும் உதவும். நமது ரத்த இரத்த மண்டலம் பிளட் ஸ்ட்ரீம் என்பது ஒரு சிறு சமுத்திர கரைசலை போன்றது. பிஞ்ச் ஆஃப் ஓஷன் சொல்லுவாங்க. Blood is pinch of ocean because blood contains salt, but blood contain lot of salt contains the blood. Blood contains the salt. Blood means uh, Salt ocean. Blood means a salt ocean. நாம் ரத்தத்தை வாயில் வைத்து பார்த்தால் தெரியும், அஹ், உப்பு கரிக்கும். இது நாம் கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாக சமுத்திரத்திலிருந்து அஹ், உயிர் கரைக்கு வந்த பொழுது வாழத் துவங்கிய போது தன்னுடன் கொண்டு வந்தது. அந்த உயிர் வந்து கடலிலிருந்து the life the life circle from sea, the life circle gets gets the salt from the ocean. You should understand this circle. ஆக உயிர் கரைக்கு வந்த பொழுது அஹ், தன்னுடன் கொண்டு வந்தது. டார்வின் பரிணாம சித்தாந்தத்தை ஞாபகப்படுத்தி கொண்டு மேற்கொண்டு படியுங்கள். அலோபதி அலோபதி வைத்தியத்தில் அஹ், அலோபதி வைத்தியத்தின்படி சோடியம் பொட்டாசியம் ம், உப்புக்கள் மூளையிலிருந்து உத்தரவுகள் தசைகளுக்கு சென்று சேரும். நரம்பு வழி மின்சார கடத்தலுக்கு எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் உதவி செய்கின்றன. இதற்கு தேவையான உப்பு நமது ரத்தத்தில் நம் பிறவிலிருந்து இருக்கிறது. உப்பில்லாத உணவு பண்டங்களை, உதாரணத்திற்கு பொட்டுக்கடலையும் வாழைப்பழம் முதலியவற்றை அதிகமாக சாப்பிட்டு தண்ணீர் குடித்தால் இரத்தத்தில் தற்காலிகமாக உப்பின் பரவிய தன்மை இரத்தத்தின் உப்பின் பரவிய தன்மை டிஸ்ட்ரிபியூஷன் குறைந்து விடுவதாக குறைந்து விடு குறைந்து விடுவதால் கைகால்கள் குறைகள் அஹ், கைகால்கள் குரக்களி வாங்குவதை உணரலாம். இது தற்காலிகமானது. ஒரு முறை சிறுநீர் போய்விட்டால் மறுபடியும் ரத்தத்தில் உப்பின் பரவிய தன்மை இருக்க வேண்டிய அளவிற்கு வந்துவிடும். நரம்பு மண்டலம் சரியாகிவிடும். இதை நான் பல முறை சோதித்து பார்க்கிறேன். அதாவது இப்போ அதிகப்படியான தண்ணீரும் வாழைப்பழமும் சாப்பிட்டோம்னா, அதிகமான தண்ணீர் குடிக்கிறது, அப்படி வாழைப்பழம் சாப்பிடும்பொழுது இந்த தண்ணீர் அதிகமாக போகும்பொழுது ரத்தம் நீர்த்து போய் விடுகிறது. நீர்த்து போச்சுன்னா மூளையிலிருந்து தகவல் போகிறது தாமதமாகுது. அப்போ என்ன பண்ணுதுன்னா அதிகப்படியான உப்பை வெளியேற்றுவதற்கு வேண்டும்னே ஒரு கெண்டை பிடிக்கிற மாதிரி அதை செய்யுது. ஒரு அரை மணி நேரம் நம்ம ஓய்வு எடுத்துட்டோம்னா அந்த கெண்டை சரியாக போயிடும், சிறுநீர் வெளியே போயிடும். சிறுநீர் வெளியே போனதுக்கப்புறம் தண்ணீர் அதிகப்படியான தண்ணீர் வெளியே போச்சுன்னா அப்போ இயற்கையாக நேச்சுரல் இடத்துக்கு வந்துடுது. அப்போ உடனே மூளை வேலை செய்யும். இது தற்காலிகமாக ஆ, உடம்பு செய்கின்ற வைத்தியமாகும். சரியா? அப்போ ஒரு நாளும் ரத்தத்தை நீர்த்து போக செய்வதில்லை. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ரத்தத்தை நீர்த்து போக செய்யறதுக்கு மாத்திரை கொடுக்குறாங்க. அது ரொம்ப ஆபத்தானது. ஆகினால் மருந்துகள் மாத்திரைகள் இனி முடியும் நம்பி இருந்தீங்க மரணம் உறுதி. துடிதுடித்து சாப்பிட துடிதுடித்து சாகின்ற மரணம் உறுதி. விருப்பத்தில் மரணம் அடைய வேண்டுமே தவிர மருந்தில் மரணம் அடையக்கூடாது. அது சுத்தத்தில் மரணம் வராது, சுத்தத்தில் சமாதி தான் வரும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது பரிணாமத்தில் இருக்கிற எச்சம். இந்த பரிணாம அறிவியல் மீண்டும் இரண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் வருது. அருள் கூர்ந்து எல்லாரும் வாங்கி உதவி செய்யுங்க. இதை வந்து ஒரு ஆண்டு நீங்கள் பயிற்சி செய்யலாம். ஆறு மாசத்தில் செய்து முடிச்சிடலாம். இருந்தாலும் விட்டு விட்டு செய்தீங்கன்னா ஒரு ஆண்டில் முழுமையாக செய்யலாம் என்று நம்பப்படுகிறது. It should be finished for one year. It should be finished for one uh, one year. I accept I expect I expect it should be uh, it should be finished uh, for one years.
Uh, or it can be finished. It uh, it could be possible uh, within one year. It could be possible within one year uh, one year project. என் அபிப்பிராயம், உப்பு நேராக மூளையை சென்று கெடுக்கிறது. நம் கண்கள் அதை தடுத்துக் கொள்கிறது. கான்ட்ராக்ட் என்ற விதத்தில் தன்னை கெடுத்துக் கொண்டு மூளையை காப்பாற்றுகின்றன. ஆகவே நம் கண்ணை உப்பு கெடுக்கிறது. கடந்த எனக்கு கடந்த ஏழு வருடங்களாக என் கண்களில் கண்ணாடி பவர் அதிகமாகவில்லை. என்னோட வயதுள்ளவர்கள் கண்ணாடிகளில் பவர் அதிகமாகி காட்ராக்ட் ஆப்ரேஷன் வரை போய் விட்டார்கள். நீர் உணவை நான் விடைவிட்டு செய்திருந்தாலும் அது என் கண்களை காப்பாற்றி வருகிறது. இந்த பிஞ்ச் ஆஃப் போர்ஷன் நமது பிளட் ஸ்ட்ரீம் தான் டைலூட் டைலூட் செய்யப்படுவதை விரும்புவதில்லை. நீருணவு முறையில் நமது இரத்த மண்டலம் அதனுடைய சொந்த இயற்கையில் அதனுடைய அதிகபட்ச அடர்த்தியில் மேக்சிமம் டென்சிட்டி வைக்கப்படுகிறது. தசை மண்டலத்தில் விஷப்பொருள்களும் அதை சுற்றி இருக்கும் தண்ணீரும் நிச்சயமாக விலக்கப்பட்டு விடுவதால் அனாவசிய உப்பு தசைகள் மண்டலத்திலிருந்து எடுக்கப்பட்டு விடுகிறது. இதனால் மூளையும் கண்களும் வாழ்வில் முதல் முறையாக சுத்தம் செய்யப்படுகிறது. சுத்தம் செய்யப்பட்டு ஆரோக்கியத்துடன் விளங்குவதை நீங்கள் படிப்படியாக நீர் உணவில் நிலை நிலை பெற்றிருக்கும் போது நீங்களே உணர்வீர்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில்.